நீங்க எல்லாம் மிக ஆவலுடன் எதிர்பார்க்கும் நமது ஆதித்யா மங்கைகளின் நடன நிகழ்ச்சி, அதாவது நார்மல் டான்ஸ் கிடையாது, இது வெஸ்டர்ன் டான்ஸ் நடன நிகழ்ச்சிக்கு தயாரா?
ஆ ஓகே.
Ungoka maka maka Sridevi ke akka Ungoka maka maka Ayo ayo dandana Sridevi ke akka Ayo ayo dandana ka Kuli pudrani nandani Kudi perin kadabundani Kattukalam ni kattikalam ni kittu kittu mani Chikku bukkarayla pola aada porenda Mukabala mukabala பாட போறேன்டா. Take it easy Urvashi அம்மாட போறேன்டா. A B C D lady Michael Jackson நான் தான். Dance like a suku suku. Ayo ayo suku suku. Sing like a suku suku.
You the hot type, I'm the rock type. You the fly type, I'm the right type. Okay. <laughs> When the bass drops, you know what to do. When the beat drops, you know what to do. Holla, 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 baby, holla at this thug. Holla, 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 baby, holla at this thug. Yeah, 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 yeah. Whoa, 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 whoa.
Macaela, Macaela, Caia Maua. Macaela, Macaela, Caia Maua. Macaela, Macaela, Caia Maua. Ela, ela, ela. இளமைக்கு எப்பொழுதும் தயக்கமில்லை, தடை ஏதும் கண்களுக்கு தெரிவதில்லை. எங்களுக்கு கால்கள் இன்று தரையில் இல்லை, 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 இல்லை.
It's like the way your body moves, I gotta tell you what's up. I got the top type of hustlers wanna step in this club. It's not some juvenile kids acting glorified. We got the million dollar bills, baby, certified. You know, you got me say I'm really bad like Michael Jackson. Designer suits, brim and proper like an actor. High like Empire State, high like a vulture. Fly like a Superman, fly on departure.
Makayela, Makayela, Kaya Maua. Makayela, Makayela, Kaya Maua. Makayela, Makayela, Kaya Maua. Yela, yela, yela.
Hey chocolate baby நானே, இது டாலர் கொத்தும் மீனே. ஒற்றை டிக்கெட் ஒன்று முழு உலகம் சுற்றுவேனே. சாட்டர்டே நான் நோ நோ, அட சண்டே நாளும் நோ நோ. நான் சமத்த பொண்ணு தானோ, அட சத்தியமா நோ நோ. நான் வர்ஜின் பொண்ணு தானா, ஹே என்னை யாரும் கேட்டா நானாவ சொல்ல மாட்டேன், வெக்கப்பட்டு போவேன். என் வயசை யாரும் கேட்டா நான் வாயை திறக்க மாட்டேன். என் மனசை யாரும் கேட்டா நான் மாட்டேன், நானே மாட்டேன். என ஊரே பாக்குது, என் செல் நம்பர் தேடுது, செம ஃபிகர்னு சொல்லுது, சும்மா தடவிட எங்குது, டாலர்கள் குவியுது, அட யூரோ அடிக்குது, பிளாக் பிளாக் மணி பறக்குது, எங்க ஒயிட் மணி இருக்குது.
வா அருகில் நீ வா, என் கதவுகள் திறந்து வைப்பேனே நான். வா அருகில் நீ வா, என் வாசலில் காத்திருப்பேனே நான்.
அப்படி உள்ள என்னதான் இருக்கு?
அரண்மனை அரண்மனை உயிரோடு விழுங்கும் உன்னை, அரண்மனை அரண்மனை பேயாக தெரியும் என்னை. அரண்மனை அரண்மனை நீ வந்தால் திரும்பி போக முடியாத வழியேது வழியேது வழியேது.
Body with a K. Body with a K. Body with a K. Body with a K. Body with a K.
We back, baby.
Very good. உங்களோட சந்தோஷம் எனக்கு புரியுது.
ஓகே, அது நம்ம ஆடுறோம், கேர்ள்ஸ் ஆடுறாங்க, அவங்க பார்க்குறோம்.
ஆ ஆ நம்ம பாடுறோம், நம்ம எல்லாமே பேசுறோம், எல்லாம் பண்றோம்.
ஆ Comedy பண் Comedy பண்ணுறோம்.
ஓகே, வந்தவங்க வெறும் சிரிச்சுனே இருந்தா அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்குன்னு கேட்குறாங்க.
ஆ ஆ அதனால தான் இப்போ என்ன பண்ண போகிறோம், அவங்களே டான்ஸ் ஆட வைக்க போகிறோம்.
ஆ ஆ என்னடா சொல்ற?
பட் ஆனால் நான் தான் சூஸ் பண்ணுவேன் கண்டஸ்டன்ட் எல்லாம்.
ஆ இது சாதாரண இது கிடையாது.
ஆமாம் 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 ஆமாம்.
இங்க வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு செம்ம பிரைஸ் இருக்கு.
ஏ அதை ஓப்பன் பண்ண வேணாம், அது கடைசியாக சொல்லிக்கலாம்.
என்னால சொல்லாம இருக்க முடியலடா.
Please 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 please.
please. Navi மும்பையில டூ கிரவுண்ட் அபார்ட்மெண்ட்ஸ் கூட்டு போய் சுத்தி காட்டிட்டு அழகா கூட்டின்னு வந்துருவோம். செகண்ட் பிரைஸும் இருக்கு, ரெண்டு சவரன் தங்க செயின்.
என்ன? ஓ my God.
அது வாங்கின பில்லு தருவோம், வேணா ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம், வேணாம்னா தூக்கி போட்டுடலாம். அதாவது நல்லா வயசான பீஸா வேணும்டா எனக்கு, தாத்தாடா.
ஆ என்னடா? ஓகே, இந்த மாதிரி நான் ஒரு நாலு பேர்த்த கூட்டு வரட்டுமா?
ஆ அவன் கூப்பிடுறவங்க ஏந்து வந்துருங்க, இல்லை பெரிய பிரச்சனை ஆகி போயிடும். அண்ணா உங்க பேர் சொல்லுங்க. முரளி. யார் வச்சது?
எங்கள் அப்பா அம்மா.
அப்பா அம்மா. Thanks சொல்றேங்க உங்களுக்கு.
ஜெயராமன்.
நான் பேரே கேட்கல இப்போ. What is your name?
ஆ அது ஒரு ஃப்ளோ.
ஜெயராமன் ஜெயராமன்.
Jayaraman. வேற என்ன பேர் இருக்கா? தூசரா நாம் ஹே?
இல்லை இல்லை, ஒன்றே தான் ஒன்றே தான்.
ஒன்று போதுன்றாங்களா?
दूसरा नाम तो है ही नहीं,
ஓ
அந்த சா
बस एक ही नाम.
நெய் ஹை, நெய்யில் எங்கே சாப்பிட்டா குண்டாயிடுவேன். What is your name sir?
Super star
Sukumar.
புரியல.
Super star.
Sukumar.
சுக்குமாரா? நல்லா இருக்கே sir. What is your name?
Muthusamy.
Muthusamy.
Yes.
என்ன பண்ண போறாங்கன்றது எங்களுக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல.
ஆனால் ஆ எனக்கு தெரியும், தெளிவாக ஒன்று தெரியும்.
ஏதாவது பண்ணணும் இல்லையா? என்ன பண்ணலாம்? என்ன? ஆ
ரொம்ப நேரமாக உட்காந்து டான்ஸ் யார் ரசித்தாங்களோ இவங்க இவங்க நாலு பேர் ரொம்ப ரசித்தாங்க.
ஆ சூப்பர்.
அதனால இவங்களை வச்சு நம்ம டான்ஸ் பண்ண போகிறோம். அண்ணா ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு போடுவோம், அந்த பாட்டுக்கு நீங்கள் பாட்டு ஆடலாம், நாங்கள் உங்களுக்கு தடு.
ஆ ஆ கோரியோகிராஃப்லாம் பண்ணுவாங்க.
ஆ
இந்த ரவுண்டுக்கு பேர் என்னன்னா, ஆடத் தெரியாத சிலுக்கு காலில் சுளுக்கு நிச்சான்.
ஆ காலில் சுளுக்குன்னுச்சான்.
இதுதான் சார் ரவுண்டு.
ஓகே,
ஐயோ என்ன பிரம்மாண்ட சிரிப்பு போயிருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ. இது எப்படி பண்ணணுன்றதை இவன் வந்து உங்களுக்கு டெமோ காட்டுவான். இவன் தான் எங்களோட டெமோ பீஸே.
நார்மல். ஆமாம், நார்மல் பாட்டு போடுறோம், இப்போ ஜாலியாக ஆட போகிறோம். ஓகே,
ஆ நல்லா கை தட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். அடடா, இங்க நவுற கேட்டுக்குள்ளவா. திரும்ப திரும்ப எப்படி இப்படி? ஆ டேய் டேய் செச்சிட போறாரா?
வீங்க முற்போட நிப்பானா முட்டாம போங்க.
ஆஹா, பவர் ஆயிட்டுக்கிறாரா? ஏய் ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
பாடு பாடு.
இது டான்ஸா இல்ல ஃபிட்ஸா? என்ன சார் ஆச்சு உங்களுக்கு? இங்க வாங்குங்க. டான்ஸ் ஆட சொன்னா ட்ரம்ஸ் வாசிக்கிற தட்லாட்டம் தாங்க. ஆ அண்ணா சூப்பரா ஆடினீங்கண்ணே, வெரி குட், நல்லா ஆடினீங்கண்ணே. இப்போ எங்க கிளம்புற? ஐயோ இன்னும் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கிளம்புறாரு.
ஆ இப்போ பாட்டு வந்துருச்சு, நார்மலாக ஆடிட்டீங்க. இப்போ இதே பாட்டு வேகமாக வரும், ரொம்ப ஸ்பீடாக வரும். நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக இப்படி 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 இப்படிலாம் ஸ்டெப்பு போடணும்.
அது ஒரு வாட்டி குரு இப்போ டெமோ காட்டுவான்.
ஓகேவா?
மியூசிக்.
மசு மரணம் டப்பு தரணும், அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும். மசு மரணம் டப்பு தரணும், ஸ்டெப் முறையா விடணும். தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க.
ஓகேவா? ரெடியா?
ரெடி
தபா ட்ரம்ஸ் வாசி ஏமாத்த கூடாது. என்ன டூ கிரவுண்ட் அபார்ட்மெண்ட் இருக்கு இங்க, ஆல்ரெடி ரெண்டு மூணு இருக்கு.
அண்ணா?
ஆ பிரைஸ் இருக்கு. மியூசிக்.
மரணம் மசு மரணம் டப்பு தரணும், அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும். மசு மரணம் டப்பு தரணும், ஸ்டெப் முறையா விடணும். தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க. உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க, திமிராம வாங்க பல்பாயிடுவீங்க.
கமான்.
முற்போட நிப்பானா முட்டாம போங்க.
ஆ
இப்போ என்ன ஸ்டெப்? ஏ அந்த பக்கமே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி?
என்ன என்ன பண்ணாரு?
இங்கிட்டு பார்க்க வேண்டியது தானே. பாட்டு அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்கு.
ஏய் அண்ணன் ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ரா, என்ன பண்ணாலும் ஸ்லோ மோஷன்ல தான் பண்ணுவாரு.
சரி, அதனால இவருக்காகவே இந்த ரவுண்டு.
ஆ
வரப்போகிற பாட்டு ரொம்ப ஸ்லோவாக வரும். அந்த சாங் வரப்போது இதே மாதிரி ஆடுறீங்க.
ரெடியா?
ரெடியா?
மியூசிக்.
மரணம் மாசு மரணம் டப்பு தரணும், அதுக்கு அவன்தான் பிறந்து வரணும். மாசு மரணம் டப்பு தரணும்.
ஸ்டாப். டேய் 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 ஆ எமர்ஜென்சி எமர் டேய் டேய் அச்சிக்க போதுடா, இருடா.
யாருக்கெல்லாம் கொடுக்கணும்ல சுகர் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும்.
அவர் தானா?
ஆ
அண்ணா டேய் இங்க ஒரு ரெண்டு பேர்ல ஆடிச்சு பாத்தியா அத?
பார்த்தோம் பார்த்தோமே.
ஆ
ஒன்றும் இல்லை.
ஆ
ஓகே, டான்ஸ் ஆடணும்னா உஷாரா படுத்துறது.
ஆமாம்.
சரி தண்ணி ஏத்துற வந்த மாதிரி போய் கிஃப்ட் ஏத்தணுவா கோபி,
எப்படி?
ஆ அப்பெல்லாம் கொடுத்துட முடியாது.
கிஃப்ட் ஏத்தணுவா போயிட்டு. ஆ என்ன ரவுண்டு?
ஃபைனல் ரவுண்ட் இருக்கு. தனித்தனியாக ஆடிட்டாங்க, நல்லா ஆடிட்டாங்க, ஃபாஸ்ட் ஆடிட்டாங்க, ஸ்லோ ஆடிட்டாங்க.
ஆமா.
இப்போ வரப்போகிற பாட்டு மூணுமே மிக்ஸ் ஆகி நடக்கும்.
ஐயோ
யார் கரெக்டாக டைமிங்கை பிடிச்சி ஃபாஸ்டானா ஃபாஸ்ட்டு, ஸ்லோவானா ஸ்லோ, மறுபடியும் நார்மலாக ஆடணும். யாருன்னு பார்த்துருவோமா?
மூணு மிக்ஸ் ஆனா இந்த நாலு எங்க போகும் தெரியலையே.
சாதாரண பரிசு கிடையாது, மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆ ஆமா, ஆப்கே ரெயின் கோட் ஃபேமிலி.
ஓகே,
போட்டுக்க தலை நீ, போடு தலை நீ, போடே.
மரணம் மாசு மரணம் டப்பு தரணும், அதுக்கு அவன்தான் பிறந்து வரணும்.
போடு, கமான் ஃபாஸ்ட்
மாசு மரணம் டப்பு தரணும், ஸ்டெப் முறையா உழணும். தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க.
போடு.
உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க. திமிராம வாங்க போயிடுவீங்க முறை போட்ட நிப்பான முட்டாம போங்க.
Super super super. நல்லா கைத்தட்டல் கொடுங்க. ஆ ஆ
ஓகே, நாலு பேருமே நல்லா இருந்தாங்க. அவங்களுக்குள்ள இதை வந்து பிரிவினை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக நாலு பேருக்குமே நாலு கிஃப்ட் கொடுக்க சொல்லிட்டாங்க.
ஆ சூப்பர்.
மரணும் டப்பு தரணும், அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும். மாசு மரணம்.